தமிழ் உங்கள்கிட்டேருந்து ஆரம்பிப்போம். நான் ஒரு சின்ன சுருக்கத்தை கொடுத்தேன், இதில் நீங்கள் மாறுபடலாம், இல்லை நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லலாம், எப்படியாவது சொல்லுங்கள் உங்களுடைய கருத்து. சின்னம்மா அவர்களுடைய இந்த தலைப்பு என்ன சொன்னாங்க? தொண்டர்களை சந்திக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா, ஒன்றிணைவோம் வென்றெடுப்போம். சொல்லுங்கள்.
அதாவது நீங்கள் சொன்ன கருத்தில் மாறுபட்ட கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
சரி.
இந்த மேலதிகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் இந்த இயக்கம் எப்படிப்பட்ட சவால்களை எல்லாம் சந்தித்து இன்றைக்கு தொடர்ந்து நடைபெறக்கூடிய எல்லா தேர்தலிலும் முழுமையான வெற்றியை பெறாமல், நாங்கள் அறுபது சீட்டு ஜெயித்தோம், எழுபது சீட்டு ஜெயித்தோம், இடைத்தேர்தலில் ஆட்சியில் இருக்கும்போது ப பத்து ஒம்பது சீட்டு ஜெயித்தோம் என்று சொல்வதெல்லாம் அது முழுமையான வெற்றி என்று ஆகாது. அப்படி கணக்கெடுத்து கொண்டு வரும் பொழுது தொடர்ந்து ஒரு இயக்கம் ஐந்து ஆறு ஆண்டு காலமாக சொல்லிக்கொள்ளுகின்ற அளவிற்கு வெற்றிகளை பெறாமல் கட்சியினுடைய நிர்வாகிகள், கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வரை ஒரு மனச்சோர்வு ஏற்படக்கூடிய வகையில் எதிரணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நம்ம எதிரிகளாக கருதி காய் நகர்த்தல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கின்ற வகையில், நம்மை பார்த்து எள்ளி நகையாடுகின்ற வகையில் அரசியல் களத்தில் அஇஅதிமுகவுக்கு எதிராக வைக்கப்படுகின்ற விமர்சனங்களுக்கும் கேள்விகளுக்கும் நாம் பதிலளிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோமோ என்று தொண்டர்களும் நிர்வாகிகளும் கலங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழலில்தான் இத்தனை ஆண்டு காலம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் எப்படிப்பட்ட அரசியல் நகர்வுகளெல்லாம், நிகழ்வுகளையெல்லாம், சவால்களெல்லாம் அந்த இயக்கம் சந்தித்தது என்பது தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அனைத்து அரசியலை உற்று நோக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் தெரிந்ததே. இந்த நகர்வுகளுக்கிடையே அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக நாமெல்லாம் போற்றி வணங்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல் காய் நகர்த்தல்களை மேற்கொண்டார்கள், எப்படிப்பட்ட ஒரு பொறுமையான அணுகுமுறையை கையாண்டார்கள் என்பதை கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் மிக உன்னிப்பாகவே கவனித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவ்வளவு நெருக்கடிகளையும் சவால்களையும் உண்டாக்கிய ஒரு அரசியல் களத்தில் எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் அவர்களுக்கு இப்படிப்பட்ட நெருக்கடி தொடர்ந்து ஏற்படுத்தப்படுகின்ற போது எங்கேயாவது ஒரு இடத்துல அவர்கள் வந்து தன்னுடைய அந்த நிதானத்தை த தவற விட்டு கடுமையான விமர்சனங்களை வைக்கக்கூடிய அல்லது வைக்கப்படுகின்ற விமர்சனங்களுக்கு கடுமையான எதிர்வினையை ஆற்றக்கூடிய ஒரு தன்மையை நாம் பார்த்திருக்கிறோம் பொதுவாக அரசியல். ஆனால் அஇஅதிமுகவை பொறுத்தளவிற்கு எதிர்க்கட்சியினர் செய்த சதியின் விளைவாக பல்வேறு வழக்குகள் போடப்பட்டு கழகத்திற்காக அப்படிப்பட்ட வழக்குகளை சுமந்து அதற்காக சிறை சென்று தன்னுடைய குடும்பத்தையும் ஒரு பொருட்டாக கருதாமல் தன்னுடைய சகோதரியாக, அதே போல இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு தாயாகவும், அம்மா அவர்கள் எப்படிப்பட்ட உச்ச உச்சகட்ட வெற்றியை அடைந்த போதும் சரி, மிக கடுமையான நெருக்கடியை பார்த்த போதும் சரி, நிழல் கூட அவரை விட்டு விலகி இருக்கும், ஆனால் இதய தெய்வம் அம்மா அவர்களை விட்டு விலகாமல் இருந்த இருந்தவர் புரட்சித்தாய் சின்னம்மா என்று சொன்னால் அது மிகையாகாது.
அது நம்ம வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டது, நல்லா தெரியும்.
பதிவு செய்திருக்கிறோம். அப்படியே தொடர்ந்து இவ்வளவு தியாகங்களையும் செய்து இன்றைக்கும் இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை கூட இருந்தவர்களே புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஆளாக்கி விட்டவர்களே வைக்கும்போது கூட ஒரு தலைமை பண்பு உள்ள தலை தலைவராக, தாயுள்ளம் கொண்டவராக, மிகவும் நிதானமாக இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டிருந்தால்தான் இதற்கு வலிமை என்கின்ற அந்த ஒற்றை முழக்கத்தின் அடிப்படையில் மிக மிக பக்குவமான ஒரு ஆளுமை மிக்க தலைமையாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள். அதன் அதன் வெளிப்பாடு தான் நாளை தொண்டர்களை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
சரி,
இது அஇஅதிமுகவின் அந்த வரலாற்றில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். ஒரு புதி புதிய விடியலுக்கான அந்த வாசலை திறந்து வைக்கின்ற, இனிமேல் இந்த இயக்கத்திற்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் ஒரு வசந்த காலம் காத்திருக்கிறது என்பதையெல்லாம் பறைசாற்றுவதற்காக நாளைக்கு இந்த சந்திப்பு நடப்பதாகவே என்னுடைய முதல் கட்ட கருத்தாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சிறப்பு. வரலாற்றில் ஒரு சிறப்பு மிக்க பாதை நாளை மாலை தொண்டர்களை அம்மையார் சசிகலா அவர்கள் சந்திக்க இருக்கிறார். ஒரு சிறப்பு மிக்க செய்தி அதிமுக அவர்கள். இப்போ என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி நடத்துறது அறக்கட்டளை அல்ல, வெற்றி தோல்வியை முன்னிறுத்து தான். எப்பவுமே நான் பொதுவாக கேட்குறேன், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ தற்போதைய அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மாவுடைய மரணத்துக்கு அப்புறம், நான் சொல்லலை, எல்லா நாளிதழ்களும் வந்த கருத்து, என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தொண்டர்களுக்கு ஏன் பதபதைப்பு வராது அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுமில்ல. பொதுவாக ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆர்கே நகரில் அதிமுகவுடைய தோல்வி, பத்தொம்போதில் பார்லிமெண்ட் தோல்வி, அதே பத்தொம்போதாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு சட்டசபை தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபதில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு சட்டசபை தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்பது மாவட்ட ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல் அதிமுக தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஈரோடு பை எலெக்ஷனில் தோல்வி.
இடைத்தேர்தல்
அதே போன்று இன்னொன்று சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபதில் வசந்தகுமார் இறந்த பிறகு நடந்த கன்னியாகுமரி லோக்சபாவில் தோல்வி. அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் என்ன தோல்வி அப்படிங்கிறத போன வாரம் நாம் பார்த்தோம். இதில் ஒரு வருத்தமான விஷயம், இளந்தமிழ் விளவங்கோடு சட்டமன்றத்தில் இவங்க பெற்ற வாக்குகள் வெறும் ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு வாக்குகளை மட்டும்தான் இத்தனை பெரிய ஆலமரம் பெற்றிருக்கிறது. இதுதான் கேள்வி. சொல்லுங்க.
திருநெல்வேலியில் அதோட திருநெல்வேலியில் திருநெல்வேலியில் நாலாவது பேர் நாம் தமிழர் கீழே.
ஆ, அது ரெண்டாவது. நான் இதை மட்டும் ஒரு சட்டசபையை மட்டும் சொல்லி காட்டுறேன். சொல்லுங்கள் சார்.
இல்லை, அதுதான் நீங்கள் சொன்ன அந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி, அனைவரும் அறிந்த ஒன்று தான், எல்லாம் அறிந்த ஒன்று தான்.
உள்ளங்கை நெல்லிக்கண் எல்லாரும் அறிந்தது.
இதில் வந்து இப்போ அதுதான் இப்படி தொடர் தோல்விகள் ஏன் ஏற்படுது அப்படின்னா, சி அரசியல் கட்சி என்பது வெறுமனே வெற்றி, நீங்கள் சொன்ன மாதிரி வெற்றி தோல்வியை சார்ந்த விஷயம் மாத்திரம் அல்ல.
இது ஒரு ஆசிரமம் அல்ல,
அது வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் என்ன? இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தோம்னா கையில் அதிகாரத்தை வைத்து மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகளை செய்யலாம். எதிர்கட்சியாக இருந்தால் ஆளுங் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை, மக்களுக்கு செய்ய தவறுகின்ற பணிகளை எடுத்து சொல்லி போராடி பெற்றுத்தர வேண்டியது எதுக்கு.
சுட்டி காட்டலாம்.
ஆனால் வெற்றி, எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, வெற்றி தோல்வி என்பது அதில் ஒரு நாம் செல்லுகின்ற பாதையில் பேரறிஞர் அண்ணா சொல்லுவதை போல இளைப்பாறுவது மாதிரி தான் வெற்றியும் தோல்வியும் பார்க்கணும்.
தோல்வி ரைட்.
இப்போது எல்லாம் இப்போ இப்போ இந்த மாதிரியான தோல்விகள் தான் வந்து இந்த இன்னைக்கு இந்த பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது ஏன் நடக்கிறது? நீங்கள் இப்போ நீங்கள் இன்னைக்கு கட்சி தன்னுடைய கட்சி என்று சொல்லக்கூடிய தரப்பினர் எல்லா கட்சியில் உள்ள எல்லா அதிகாரத்தையும் நாங்கள் தான் வைத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்முடைய அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து குறிப்பிட்டு வந்திருக்கிறார்கள். சுயநலமாக யோசிக்காதீங்க, எதையும் சுயநலமாக யோசிக்காதீங்க.
பொதுநலத்தோடு
கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஒரு நாலு பேர் ஒரு அறையில் இருந்தோம்னா கூட கருத்து வேறுபாடு உடனடியாக வருவது மனித இயல்பு.
கண்டிப்பா
அப்போ அரசியல் கட்சி நடத்துகின்ற பொழுது அதிகாரங்கள் கை மாறுகின்ற போது இந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது இயல்பு. அப்போ அதை புறந்தள்ளி வைங்க.
சட்டமன்றத்திலேயே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்னும் நூறாண்டுகள் ஆனாலும் இந்த அஇஅதிமுக தான் தமிழ்நாட்டை ஆளும் என்று சூளுரைத்தார்களே, அதை எப்படி நம்ம அந்த தலைவருக்கு விசுவாசமான தொண்டர்கள் நாம் என்று சொன்னால் அந்த கூற்றை உண்மையாக்குவதற்கு நம்மளுடைய டெடிகேஷன், அந்த கன்விக்ஷன் என்ன, நம்மளுடைய உறுதிப்பாடும், அது நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கக்கூடிய அந்த தன்மை எங்கே இருக்குது, அதுதானே வந்து உண்மையான விசுவாசத்தை காட்டும்.
அது பைபிளில் வர்ற மாதிரி புரட்சித்தலைவர் அம்மாவுடைய வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம்.
வாக்கு தத்துவம் அது அந்த மாதிரி அம்மா அவர்கள் உடல்நிலை மோசமாக இருந்த நேரத்தில் கூட அமர்ந்து கொண்டே அவர்கள் வந்து உச்ச குரலில் அந்த இதை சொல்வது இன்னும் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அப்போ எனக்கு பிறகும் இந்த நூறாண்டு காலம் அஇஅதிமுக இயக்கத்தினுடைய இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கும் என்று சூளுரைத்தார்களே, அதை நாம் நிஜமாக்குவதற்கு என்ன பங்களிப்பை நாம் அந்த இயக்கத்துக்கு கொடுக்குறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இப்போ நீங்கள் சொன்னீங்க, அண்மையில் விளவங்கோட்டில் ஐயாயிரத்து ஐயாயிரம் அரௌண்ட் ஐயாயிரம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வாக்குகள்.
ஆமாம், ஐயாயிரத்தி இரநூறு ம் ஐயாயிரம் வாக்கள்.
திரு குமார் ஐயா அவர்கள் குறிப்பிட்டாங்க, இதே விக்கிரவாண்டியில்
நான் ஐயா நானாவது இடத்துல ஐயாயிரத்தி இரநூத்தி பதினாறு வாக்கள் பெற்றிருக்கிறேன் ஒரு சட்டமன்றத்தில்.
அதுதான் இல்லை, நீங்கள் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் தோல்வி தானே, ஒரே ஒரு வாக்கு குறைவாக வாங்கினாலும் தோல்வி தோல்வி தான். நம்ம ரொம்ப அதை இன்னும் இன்னும் அந்த அந்த ஆய்வுக்கு செல்லக்கூடாது. இதை வந்து ரொம்ப நீங்கள் வந்து நடுநிலையோடு ஒரு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய அந்த அணுகுமுறையிலேயே நீங்கள் வந்து என்ன இன்னைக்கு நமக்கு காரியம், இன்னைக்கு நாம் முன்வைக்க வேண்டிய விஷயம் என்னவோ அதை நோக்கி தான் நம்ம வந்து பேசுவது தான் வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும்.
வேதனையா இருக்குங்கிறீங்க.
பிழை செய்வது, தவறு செய்வது என்பது மனித இயல்பு. ஒரு சாமானியமான இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து உச்ச அதிகாரத்தில் அமர வைக்கும் பொழுது சில நேரங்களில் அந்த மாதிரியாக சில விஷயங்கள் கண்ணை மறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இயல்பு என்பதை புரிந்து ஒரு முதிர்ச்சியோடு ஒரு தாயுள்ளத்தோடு தான் இந்த பிரச்சனையை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் அணுகுகிறார்கள். அதைத்தான் வந்து புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு வந்து இந்த ஒருங்கிணைவுக்கு என்ன சொல்றது, மாற்றான கருத்து வைத்து இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அதுதான்.
காரணம் கண்டிப்பாக
இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை கூட விமர் மிக மிக மோசமாக இனி இல்லை என்ற அளவிற்கு விமர்சித்தவர்களையெல்லாம் கூட அமைச்சர் பதவி கொடுத்து, கட்சியில் முக்கியமான பதவி கொடுத்து அழகு பார்த்து தன்னோடு வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்த இமாலய வெற்றிகளை பெறக்கூடிய அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. அவர்களோடு நிழலாக இருந்து, தாயாக இருந்து, தாதியாக இருந்து, சகோதரியாக இருந்து, எல்லாமுமாக இருந்து வெற்றி தோல்வியில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் அம்மா அவர்களுடைய அந்த கடைக்கண் பார்வை அறிந்து குறிப்பறிந்து எல்லா பணிகளையும் மாற்றி அம்மா அவருக்கு தொடர் வெற்றிகளை உருவாக்கி கொடுத்த அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இப்படிப்பட்ட அணுகுமுறை வைத்திருக்கிறார் என்பது ஆச்சரியம் இல்லை. யார் விமர்சித்தாலும் எப்படிப்பட்ட விமர்சனத்தை வைத்தாலும் தனிப்பட்ட முறையில் அதை எடுத்துக்கொள்ளாமல் அரசியல் கட்சியிலே ஒரு தலைமை பொறுப்புக்கு வருகின்ற பொழுது விமர்சனங்கள் வருவது இயல்பு என்ற என்று புரிந்து கொள்ளக்கூடிய அந்த முதிர்ச்சியும் ஆளுமையும் கொண்டவர்களாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவர்கள் இன்றைக்கு அறைகோல் விடுக்கிறார்கள், ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம், வாருங்கள் சந்திப்போம் என்று. அதனால தான் சொன்ன இது வந்து அஇஅதிமுகவினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான நாள் நாளை.
முக்கியமான. சரி,
இது இது ஏற்படுத்தக்கூடிய அரசியல் அந்த தாக்கம் என்னவாக இருக்க போகிறது, க கட்சியினுடைய அடுத்த அந்த திசை வழியை எப்படி இது தீர்மானிக்க போகிறது என்பதெல்லாம் மிகப்பெரிய விஷயங்கள் வெளியே வரப்போகிறது.
தாக்கம், நகர்வு. சரி
இதில் திரு ஐயா ராமசுப்ரமணியம் அவர்கள் சொன்னார்கள், துரோகிகளை நீங்கள் சேர்க்கக்கூடாது என்பது. ஐயா அவர்கள் அஇஅதிமுக மற்றும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மீது மிகுந்த அக்கறையோடு தான் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த இயக்கத்தினுடைய கடந்த கால வரலாறை பார்த்தால் மிக மோசமாக, என் புரட்சி தலைவர் காலத்திலேயே அவரோடு முரண்பட்ட தலைவர்களை கூட அவர்கள் அரவணைத்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து மிகப்பெரிய வெற்றிகளை சாதித்தவர்கள். இந்த வரலாறு இந்த இயக்கத்திற்கு உண்டு.
எஸ்டிஎஸ் எஸ்டிஎஸ்ஸே உதாரணம்.
ஆமாம், அதனால் ஐயா அவர்களை மறுபடியும் சொல்லும்போது இந்த ஆல் இன்க்ளூசிவ் என்று பார்க்கக்கூடிய என்ற ஒரு ஒரு சொல்லாடலை பயன்படுத்தினார்கள். அந்த இன்க்ளூசிவ்னஸ் இந்த உட்கட்சி விவகாரத்திலையும் அதை வந்து அப்ளை பண்ணி வெற்றி காணக்கூடிய சாதுரியம் படைத்த ஆளுமை மிக்க தலைவர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்.
சரி
ஐயா அவர்களுடைய அக்கறையை வரவேற்கிறோம், வணங்குகிறோம். நிச்சயமாக இந்த சவாலையும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மிகச் சாதுரியமாக முறியடித்து வெற்றி காண்பார் என்பதை ஐயா அவர்களுக்கு என்னுடைய கருத்தாக நான் முன்வைக்கிறேன்.
சொல்றேன்.
அஇஅதிமுகவின் மீது அக்கறை கொண்ட சாமானியர்கள், கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள், அவர்களுடைய ஆதங்கம் தான் திரு குமார் அவர்களும் திரு ராமன் அவர்களும் முன்வைத்தது.
திரு ராமனம் நம்ம ஐயா ராமசுப்ரமணியன் சொன்னாங்க
ஐயா ராமசுப்ரமணியம் அவர்கள் ஒரு சில ஒரு ரிசர்வேஷன்ஸோட, சில சில என்ன சொல்கிறது ப்ரீ கண்டிஷன்ஸோட அவங்களும் வந்து கட்சியின் மீது இருக்கக்கூடிய அக்கறையும் சின்னம்மா அவர்கள் அவருடைய தலைமை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் தான் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
கருத்துக்களை. ஆ சரி சரி சரி.
முத்தாய்ப்பாக, அதாவது முடி இந்த க இறுதி சுற்றுலா நான் சொல்ல வருவது என்றதால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்பட பாடல் ஒன்று, அது அந்த பாடல் வரிகளை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கழகத்தின் பொதுச் செயலாளராக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பொறுப்பேற்றுக் கொண்டு தலைமை கழகத்தில் பேசிய போது குறிப்பிட்டார்கள். அந்த அந்த பாடல் வரிகள் இன்றைக்கும் பொருத்தமானது. தாய் வழி வந்த சொந்தங்களெல்லாம் நேர்வழி நின்று ஓர் வழி சென்றால் நாளை நமதே.
நாளை நாளை நமதே.
இன்றைக்கு அஇஅதிமுக இப்படிப்பட்ட விமர்சனங்களையும் பின்னடைவுகளையும் கருத்து வேறுபாடுகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதற்கு நான் முன்னமே குறிப்பிட்டது போல, புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பலமுறை குறிப்பிட்டது போல, கருத்து வேறுபாடுகளும் சுயநலமும் அல்ல வேறு சில விஷயங்கள், இந்த இயக்கம்தான் முக்கியம் என்று நினைத்தால் தங்களை பற்றி நினைக்கின்ற அந்த விஷயங்கள் வராது.
சரி சரி
இப்படிப்பட்ட விமர்சனங்களுக்கு காரணம் என்றால், ஐயா குமார் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்தியாவிலேயே மிக அதிகமான வாக்குகள் பெற்ற ஒரு மாநில கட்சி என்று சொன்னால் அது அஇஅதிமுக தான்.
சொல்லிட்டேனே, புள்ளியோட சொல்லிட்டேனே,
மிக அதிகமான நாட்கள் தமிழ்நாட்டை ஆண்ட இயக்கம் அஇஅதிமுக.
சுதந்திரத்துக்கு பின்னு.
அதனால தான் காய்த்த மரம் கல்லடிபட்டு கொண்டிருக்கிறது. இந்த காய்த்த மரத்தின் மீது விழுகின்ற கல்லடிகளையும் சொல்லடிகளையும் கேடயமாக இருந்து தாங்கி கொண்டவர், தாங்கி கொண்டிருப்பவர் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அவர்களுடைய தலைமையில்தான், அவர்களுடைய தியாகத்தில்தான் இந்த இயக்கத்திற்கு விடிவிருக்கிறது. புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாளை நமதே, நாளை சந்திப்போம். நன்றி.